தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையா ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சியில தளபதி ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ண போறாரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு அப்புறம் பொது நிகழ்ச்சி அப்படின்ட்டு எதுலையுமே இது வரைக்கும் கலந்துக்கல. தளபதியோட அலுவலகத்துல நடக்கிற கட்சி நிகழ்ச்சிகள்ல மட்டும் அப்பப்ப தளபதி கலந்துகிட்டாரு. இந்த நிலைமையில தளபதி ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு அப்படின்ட்டு ஒரு அபிஷியல் அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுனா எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தக வெளியீட்டு விழா டிசம்பர் ஆறாம் தேதி சென்னையில நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சிக்கு தளபதி பாத்தீங்கன்னா வர போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அபிஷியலாவும் சொல்லியிருக்காங்க. மாநாட்டுக்கு அப்புறம் தளபதியோட அலுவலகத்துல நடந்த மீட்டிங்ல கட்சி நிர்வாகிகள் முன்னாடி தளபதி பேசியிருக்காரு. ஆனா தளபதி பேசின அந்த வீடியோஸ் எதுவுமே வெளியில வரல. இப்ப முதல் முறையா ஒரு பொது நிகழ்ச்சியில தளபதி கலந்துகிட்டு புத்தகத்தை வெளியிட்டு ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுக்க போறாரு. இந்த நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா தளபதி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதுனால திமுக திருமாவளவனுக்கு பயங்கரமான பிரஷர் கொடுத்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. திருமாவளவன் இன்னமும் திமுக கொடுக்கிற அந்த ரெண்டு சீட்டுக்காக எத்தனை வருஷத்துக்கு அவங்க காலடியில விழுந்து கிடக்க போறாரு அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, தளபதி தரிசனம் டிசம்பர் ஆறாம் தேதி நமக்கு கிடைக்க போகுது. தளபதி மாநாட்டுல பேசினதை இப்ப வரைக்கும் ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இப்ப மறுபடியும் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மாசான ஸ்பீச் கொடுக்க போறாரு. இது எத்தனை மாசத்துக்கு ட்ரெண்டிங்ல போக போகுது அப்படின்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.